Praise the Lord. அவருடைய திரு உறைவிடம் எது? அதான் நம்மளுடைய உள்ளந்தான். அதை குறித்து சங்கீதம் நாற்பத்தி ஆறு நாலுல சொல்றாரு பாருங்க. ஆறு ஒன்று உண்டு, அதன் கால்வாய்கள் உன்னதராகிய கடவுளின் திரு உறைவிடமான நகருக்கு பேரின்பம் அளிக்குது. நமக்கு பேரின்பம் அளிக்கக்கூடிய ஆறு யாருன்னா ஜீவ நதியாம் ஆவியானவர். அந்த நகரின் நடுவில் கடவுள் இருக்கிறார், ஆண்டவர் இருக்கிறார். அது ஒருபோதும் நிலை குலையாது. வைகறை தோறும் கடவுளின் துணை அதற்கு உண்டு. அப்ப நம்மளுடைய உள்ளந்தான் ஆண்டவருடைய திரு உறைவிடம். அந்த உள்ளத்துக்குள்ள நீரூற்றா யார் இருக்கிறார்னா தூய ஆவியானவர். அந்த தூய ஆவியானவர் நம்மளை நிலைத்து வாழ வைக்கிறாராம். எனக்கு உதவி யார்கிட்ட இருந்து வரும்? நான் இவங்கள போய் பார்க்கலாமா? எனக்கு இங்க இவங்கள போய் பார்த்தா ஜாப் கிடைக்குமா? இங்கே போனால் எனக்கு தொழில் நடக்குமா? இந்த காரியத்தை பண்ணால் எனக்கு இது நடக்குமா, அது நடக்குமா? இந்த கேள்விகளையெல்லாம் விட்டுட்டு எனக்கு சகாயம் செய்கிறவர் ஆண்டவர் என்று நம்புங்க. எப்படி நடக்கும் தெரியுமா? உங்களுடைய ஆசீர்வாதம் துரிதமாக நடக்கும், சீக்கிரத்தில் நடக்கும். இந்த மாதத்து வாக்குத்தத்தம் என்ன தெரியுமா ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிறது? ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்னுல, நீ நீர் பாய்ந்த தோட்டம் போலும் ஒருபோதும் வற்றாத நீரூற்று போலும் இருப்பாய். அதற்கு ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, ஆண்டவர் தொடர்ந்து உன்னை வழி நடத்துவார், வறண்ட சூழ்நிலை உனக்கு நிறைவளிப்பார், உன் எலும்புகளை வலிமையாக்குவார். அப்போ நிறைய நேரங்களை பாருங்க, நம்ம சோர்ந்து போனோடனே நம்மளால எந்திரிச்சு நம்மளோட அன்றாட வேலையை கூட ஈடுபட முடியாது. ஏன்னா மனம் சோர்ந்து போயிடும். அதனால தான் எலும்புகளை அவர் வலிமைப்படுத்துறேன்னு சொல்றாரு. வறண்ட சூழ்நிலைக்கு என்ன செய்வாராம்? நிறைவு அளிப்பாராம். நீ ஒருபோதும் வற்றாத நீர் ஊற்று போல இருப்பான்னு சொல்றாரு.
ஆனா மனுஷன் சொல்லுவான்,
உனக்கா உனக்கு நடக்கிறதுக்கு நீ என்ன வச்சிருக்கிற? உனக்கு சர்டிபிகேட்ஸ் இருக்கா? இல்லை உனக்கு ஆள் பலம் இருக்கா? நீ எல்லாவற்றிலும் நிறைவா இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு மனுஷன் கேட்பான். அந்த சத்தத்தை உங்க காதுகளுக்கு பெருசா ஆக்காம உங்க உள்ளத்துக்குள்ள வாழ்றாரு தெரியுமா அந்த உயிருள்ள தூய ஆவியானவர், அவருடைய சத்தத்தை அதிகப்படுத்துங்க. அந்த நீர் என்னதுன்னா ஆண்டவருடைய வார்த்தை. அவருடைய வார்த்தையை நீங்க நம்பி அதை சொல்லி சொல்லி ஜெபிக்கும் பொழுது அந்த தோட்டத்துக்கு நீங்க நீர் பாய்ச்சுறீங்க. காலையில பாடல் மூலமா நீர் பாய்ச்சலாம். ரோமையர் எட்டு ரெண்டுல சொல்றாரு பாருங்க, தூய ஆவி வந்து என்னதுன்னா வாழ்வு தரும் தூய ஆவியானவர். அப்ப ஆண்டவர் நமக்கு என்ன தர்றாரு? வாழ்வு தர்றாரு. அப்ப நீங்க என்ன கேட்கணும்? உங்க உடல்ல ஒரு உபாதை இருக்குதா? இல்ல எனக்கு சுகர் இருக்கு, பிரஷர் இருக்கு, எனக்கு தீராத நோய் இருக்கு, கால்வலி இருக்கு, எனக்கு வாழ்வு தரும் ஆவியானவர் என் கூட இருக்காங்க. லைஃப் கிவர், அவர் தான் எனது லைஃப் கிவர். அதை சொல்லிக்கிட்டே இருங்க. எனக்கு வாழ்வு தரக்கூடிய ஆவியானவர் என்னோடு கூட இருக்கிறாரு, அவர் தான் என்னை நடத்துவாரு, என்னுடைய சோல் வந்து ப்ராஸ்பர் ஆகும், அவர் எனக்குள்ள இருக்கிறதுனால நான் பயப்பட மாட்டேன், நான் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தை போல இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க உங்களுக்கே சொல்லணும். கொஞ்சம் நாளைக்கு முன்பாக எனக்கு தெரிஞ்ச ஒரு சகோதரி ரொம்ப பாசமா இருப்பாங்க. எனக்கு விரோதமா எழும்பி நான் உன்னை அழிச்சிருவேன்னு சொல்லும் பொழுது நான் அந்த வார்த்தையை நம்ம இவ இவங்க நமக்கு விரோதமா எழும்பி இப்படிலாம் பேசுறாங்களே, இவங்களுடைய பொறாமை தீ எப்படி இவ்வளோ காரியமா இருக்கே, நம்ம இவங்களுக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணோம், அதையே குறித்து தியானிச்சு நம்ம எவ்வளோ உபகாரமா இருந்தோம், ஏன் இவங்க நமக்கு நம்மக்கிட்ட பொறாமப்படுறாங்க நமக்கு இவ்வளோ வெஞ்சன்ஸ் வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதை தியானிக்க ஆரம்பித்தேன். அப்போ தான் ஆண்டவருடைய வார்த்தை எனக்கு கடந்து வந்துச்சு. நீ ஏன் தேவையில்லாமல் இதையே போட்டு யோசிச்சுக்கிட்டு இருக்க? இந்த நேரத்தில் நீ என்ன கூப்பிட மாட்டியா? உன்னுடைய இருதயம் இப்போ ட்ரையாக இருக்குல்ல, இதுக்கு நீரூற்றாகிய தூய ஆவியானவரை கூப்பிட்டியா? அந்த ஊற்றாகிய அந்த நீரை பார்க்கிற வார்த்தைகள் அவர் எவ்வளோ வாக்குத்தத்தம் சொல்லி கொடுத்துருக்காரு, அதை சொன்னியான்னு சொல்லும் பொழுது அதை சொல்ல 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 உலகில் இருக்கும் அவனை விட என்னில் இருக்கிற இயேசு பெரியவர். அந்த பயம் எனக்கு விலகுச்சு. அவங்களுடைய அச்சுறுத்தல்கள், அவங்க மிரட்டல் எல்லாம் என்னை விட்டு விலகுச்சு. எனக்குள்ள ஆண்டவர் இருக்கும்போது என்னை யாரும் அசைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம உடலுக்குள்ள ரத்தம் ஓடுது அப்படித்தானே? ரத்த ஓட்டம் இல்லாட்டினா ஒரு மனுஷன் இறந்து போயிடுவான் அப்படித்தானே? அப்ப அந்த ரத்தம் ஓடுறது போல உங்க உடம்புங்கிற திரு உறைவிடமாகிய ஆண்டவர் தங்கி வாழக்கூடிய ஆலயத்துல ஆண்டவருடைய வார்த்தை என்கின்ற நீர் பாய்ந்து கொண்டே இருக்க வேண்டும். நீங்க ஒரு தோட்டம் வச்சிருக்கீங்க, இல்ல நாலு தொட்டி வச்சிருக்கீங்க, அதுல செடி வச்சிருக்கீங்க, ஒவ்வொரு நாளும் தண்ணி விட்டுக்கிட்டே வாங்க. அதுல வரக்கூடிய இலைகளை பார்க்கும் பொழுது அது வந்து சிரிக்கிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு, அதனுடைய பசுமை. அது போலதான் ஆண்டவருக்கு நம்மளுடைய வாழ்வு தரும் வார்த்தைகளை நம்ம நமக்குள்ள போட்டு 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 ஜெபிக்கும் பொழுது, நம்ம ரொம்ப ஆண்டவருக்குள்ள ஸ்பிரிச்சுவலா இருக்கும் பொழுது, அவரையே தியானிக்கும் பொழுது, எனக்கு இந்த உலகத்தார் என்ன சொன்னாலும் நான் கவலைப்பட மாட்டேன், எங்க அப்பா எனக்கு செய்வாங்க நீங்க சொல்லும் பொழுது ஆண்டவர் சிரிப்பார். ஏன் தெரியுமா? நம்ம பசுமையா இருக்கோம். எதன் எதை நிமித்தமா பசுமையா இருக்கோம்? ஆண்டவருடைய வார்த்தை நிமித்தமா. அதை சங்கீதம் ஒண்ணுல சொல்றாரு பாருங்க, ஆண்டவருடைய திருச்சட்டத்தின் மீது இன்பம் காண்பவன் அல்லும் பகலும் அதை தியானிக்கக்கூடியவன் வாய்க்கால்களின் ஓரத்தில் நடப்பட்ட மரம் போல என்றும் பசுமையா இருப்பான். அதைத்தான் சொல்றாரு. இந்த மாதத்தான வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்வதற்கு நீங்க மனுஷன் சொன்ன காரியத்தை நம்பாதீங்க. முடிஞ்சிட்டு நடக்காது, ரிப்போர்ட்டு சொல்லுது உங்க டாக்டர் ரிப்போர்ட்டு, உனக்கு எதுவுமே நடக்காது, நம்பாதீங்க. உங்களை கூடிய தொழில் காரியங்களில் நான் உன்னை முடக்கிடுவேன், உனக்கு ஆசீர்வாதம் இல்லை சொல்றாங்களா, நம்பாதீங்க. நீங்க வந்து கடலுக்கு போகலாம், மீன் பிடிக்கலாம், விவசாயியா இருக்கலாம், இல்லை ஒரு பெரிய ஹையர் அஃபீஷியரா இருக்கலாம், இல்லை ஒரு இடத்துல ஒர்க் பண்றவங்களா இருக்கலாம், இல்லை ஜாபுக்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களா இருக்கலாம். ஆண்டவர் உங்களுக்கு சாங்ஷன் பண்ணுவார். அதை ஆண்டவர் செய்வார், துரிதமாக செய்வார், நேர்த்தியாக செய்வார், சமீபத்தில் செய்வார். அவர்தான் நம் தேவன். இந்த மாதம் இந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ளுங்க, சுதந்திரித்துக் கொள்ளுங்க, ஆண்டவரோடு கூட நடங்க. இன்னொரு வார்த்தை மூலமா ஆண்டவர் பேசுறாரு பாருங்க, ஒன்று கொரிந்தியர் ரெண்டு பதிமூணுல தூய ஆவியானவர் கற்றுத்தரும் சொற்களை தான் நம்ம பேசுறோம்னு சொல்லிட்டு. அப்போ தூய ஆவியானவர் உங்க உள்ளத்துக்குள்ள வந்து தங்கி வாழணும்னா நீங்க நீர் ஊத்தணும். நீர் என்னது? வார்த்தை. அந்த வார்த்தையை நீங்க ஊற்றிக்கிட்டே இருக்கணும். பாட்டு மூலியமா, படிக்கிறது மூலியமா அந்த வார்த்தையை சொல்லும் பொழுது அந்த ஆவியானவர் உங்களுக்கு கற்றுத் தருவாராம். எந்த இடத்துல எதை பேசணும், எவ்வளவு ஞானம் இருந்தாலும், எவ்வளவு சர்டிஃபிகேட்ஸ் இருந்தாலும், இந்த இடத்துல இப்படி இன்டர்வியூ அட்டன் பண்ணுங்க, இந்த இடத்துல இப்படி தொழில் பண்ணுங்க, இந்த இடத்துல இப்படி பேசுங்க, இந்த ஞானத்தை சொல்லி கொடுத்து உங்களை வாழ வைப்பார். அந்த ஆண்டவர் சொன்னது போல இந்த மாதத்துல நீங்க வற்றாத நீரூற்று போல இருப்பீங்க. ஒருபோதும் வற்றாத நீரூற்று போல ஆண்டவர் உங்களை மாற்றுவார். உங்கள் வாழ்வு செழிப்பாக மாறும். God bless you.